அல்லாஹு தஆலாவின் திருநாமங்களை ஓதுவதற்கு நமக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் ஓதுவதற்கே. நிறைய பேர் இறைவனுடைய திருநாமங்களை ஓதி அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அருட்கொடைகளை வாங்கியுள்ளவங்க. இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த ஒரு இஸ்மை நீங்கள் ஓதினால் அந்த நேரத்திலே இறைவனுடைய அர்ஷான சிம்மாசனம் என்பது அதிர்ந்து அந்த நேரத்திலேயே நமது தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்து தருவதோடு மற்றொரு இஸ்மையும் இன்னைக்குள்ள இந்த ஒரு நாளில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு திருநாமத்தை ஓதுவதால் யாருடைய முன்னிலையிலும் கை நீட்டி நிற்க வேண்டிய ஒரு நிலை நமக்கு வராது. வியாபாரத்தில் தோல்வி உள்ளவர்கள், கல்யாண வயது அடைந்தும் திருமணம் என்பது சரிவராமல் இருக்கக்கூடியவங்க, பிள்ளைகள் இல்லாதவங்க, வாழ்க்கையில் அதிக வேதனைகளும் சிரமங்களும் உள்ளவர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா ஹயர்களும் வந்து சேர்வதற்கு இந்த ஒரு திருநாமத்தை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். அந்த இரண்டு இஸ்மு எது, எப்படி ஓத வேண்டும், எங்க வைத்து ஓத வேண்டும், எல்லாவற்றையும் தெளிவாக இந்த வீடியோல நான் பகிர்ந்து கொள்கிறேன். நமது வலது கையை மார்பில் வைத்து 5 தடவை இந்த ஒரு இஸ்மை ஓதினால் அது வியாபாரத்துக்காக இருந்தாலும் சரி, அல்லது இன்டர்வியூக்காக இருந்தாலும் சரி, அல்லது வேலைக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு வீடு வாங்குவதற்குள்ள ஈடுபாடாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயம் நமக்கு ஹயரானதாக நடந்து கிடைக்கும். அந்த இஸ்மு எது? நினைத்த ஒரு வேலை ஹயராக கிடைக்க, நினைத்த ஒரு கல்யாண ஆலோசனை அது ஹயராக நமக்கு நடந்து கிடைக்க, இந்த ஒரு இஸ்மை அதற்கு இறுக்கமாக பிடித்து கொள்ளலாம், நமக்கு வெற்றியை கொண்டு தரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹுபி அல் ஃபைஸின் இப்ரத்துல்லா. அம்மாபாத். அன்பார்ந்த மூமின்களே, இறை நம்பிக்கையாளர்களே, இறைவனுடைய அர்ஷான சிம்மாசனம் என்பது அதிர்ந்து நமது எந்த ஒரு தேவையும் நமக்கு நடந்து கிடைக்கக்கூடிய இறைவனுடைய அற்புதமான ஒரு இஸ்மு, அதை நாம் தெரிவதற்கு முன்னதாக நிறைய சகோதர சகோதரிகளுக்கு தெரியாத ஒரு விஷயம், இந்த அர்ஷி என்றால் என்ன என்பது. பலரும் கேட்டிருக்காங்க, பலரும் கேட்காமல் மனதில் வைத்திருக்காங்க. இந்த அர்ஷி என்றால் என்ன? பல வீடியோக்களில் இறைவனுடைய அர்ஷான சிம்மாசனம் என்பது அதிரும் என்பதை கேட்கும்போது, அர்ஷு என்பது சிரிக்கும் என்பதை கேட்கும்போது, அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு நிறைய பேருடைய மனதில் இந்த அர்ஷி என்றால் என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அல்லாஹு தஆலாவின் அர்ஷி என்றால் இறைவனுடைய சிம்மாசனமாகும். அதனுடைய அளவு எப்படி என்றால் அதை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறாங்க. நாம் பார்க்கக்கூடிய இந்த ஆகாயம், நாம் பார்க்கக்கூடிய இந்த பூமி, இவற்றை எல்லாவற்றையுமே இறைவனுடைய அர்ஷு அதன் முன்னாடி கொண்டு வைத்தால் பெரிய ஒரு கடல், அந்த கடல்ல உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மோதிரத்தை நீங்கள் வைக்கிறீங்க, அதற்கு சமமாக இருக்கும். நீங்க கடலில் சென்று உங்களுடைய மோதிரத்தை அங்கு வைக்கும் போது ஏதாவது உங்களுக்கு பார்க்க முடியுமா?
அதே போல்தான் இறைவனுடைய அர்ஷுடைய முன்னிலையில் இந்த ஆகாயத்தையும் இந்த பூமியையும் கொண்டு வைத்தால் எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு பெரியதாகும், அந்த அளவுக்கு பெரிய ஒன்றாகும் இறைவனுடைய அர்ஷு என்பது. இன்ஷா அல்லாஹ் நாம் நல்ல ஒரு மூமினாக இருந்தால், நல்ல இறை நம்பிக்கையாளராக இருந்தால் ஆகிரத்தில் வைத்து இறைவனுடைய அர்ஷும் இறைவனுடைய அற்புதத்தையும் நமக்கு பார்க்க இறைவன் நமக்கு அருள் புரிவான். ஆமீன். நமது இந்த கண்களை கொண்டு அல்லாஹு தாலாவின் அற்புதங்களை சொல்ல சொல்ல தீராத அற்புதங்களை பார்ப்பதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. நான் இப்ப சொன்ன இந்த ஒரு அர்ஷு அதிரும் போது இறைவன் அதை கவனிப்பானான், இறைவன் அதை பார்ப்பான். என்னுடைய இந்த சிம்மாசனம் அதிர்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு வல்லமை மிகுந்த அல்லாஹு தாலா மலக்குமார்களிடம் கேட்பானாம். அந்த நேரத்தில் மலக்குமார்கள் கூறுவாங்களாம், ரப்பே, இந்த துனியாவில் உள்ள இந்த ஒரு நபர், இந்த ஒரு சகோதரி, இந்த ஒரு சகோதரன், இவர்களுடைய மகன், இவர்களுடைய மகள், அந்த ஒரு தாய், அந்த ஒரு தந்தை, உன்னுடைய அர்ஷு அதிர்வதற்கு, அதிர்ந்து போவதற்கு இறைவனுடைய சக்தி மிகுந்த உன்னுடைய ஒரு திருநாமத்தை அவர்கள் ஓதினார்கள். அதனால்தான் உன்னுடைய சிம்மாசனம் அதிர்ந்தது. அந்த சகோதரியுடைய, அந்த சகோதரனுடைய, அந்த உம்மாவுடைய, அந்த வாப்பாவுடைய, அந்த குழந்தையுடைய துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக ரப்பே அப்படின்னு மலக்குமார்கள் இறைவனிடத்தில் கூறுவாங்களாம். இறைவனுடைய பெரியதாக இருக்கக்கூடிய அந்த அர்ஷு கூட அதிர்வதற்கு ஆற்றல் உள்ள ஒரு இஸ்மதான் நான் பகிர்ந்து கொள்ள போறேன். நம்மால் ஒரு மரத்தை அசைக்க முடியுமா? எந்த அளவுக்கு நாம் அதற்கு ஆற்றலோடு அசைத்தால் அதிலிருந்து ஒரு இலை மட்டும் உதிர முடியும். அந்த அளவிற்கு நமக்கு ஆற்றல் இருந்தால்தான் அதிலிருந்து ஒரு இலையை நமக்கு எடுக்க முடியும். ஒரு பெரிய பாறையை உங்களுக்கு தூக்க முடியுமா? ஒரு பெரிய கல்லை உங்களுக்கு எடுக்க முடியுமா? அதற்கு எவ்வளவு சிரமம் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இறைவனுடைய சிம்மாசனம், இறைவனுடைய அர்ஷு, அந்த அர்ஷு அதிர்வதற்கு நமது நாவிலிருந்து வரக்கூடிய சில வார்த்தைகள் போதுமானது. இறைவனுடைய அர்ஷை பற்றி கேட்பதற்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் அதை பற்றி அதிகமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். மகானான ஜிப்ரல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சிறகுகளில் எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒரு இஸ்மை தான் நான் இன்னைக்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போறேன். மலக்குமார்கள் எப்பொழுதும் ஓதக்கூடிய ஒரு இஸ்மை தான் நான் இப்போ உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள போறேன். இறைவனுடைய சிம்மாசனமே அதிரும் போது இறைவன் அதை கவனிக்கக்கூடிய ஒரு இஸ்மை நான் கூறுகிறேன். இந்த ஒரு இஸ்மை ஓதிவிட்டு நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் இரு கைகளை உயர்த்தி துவா செய்தால் உங்களுடைய எந்த ஒரு தேவையும் இறைவன் பூர்த்தி செய்து தருவான் அப்படின்னு மகத்துக்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு இஸ்மாகும். அல்லாஹு தாலாவிற்கு 1,24,000 அதிகமான பெயர்கள் உண்டு. நமது முன்னிலையில் இறைவன் நமக்கு கற்றுத்தந்த திருமறை குரான் நமக்கு கற்றுத்தந்த 99 திருநாமங்கள் இருக்கிறது. நாம் ஒவ்வொருவருமே இறைவனுடைய 99 திருநாமங்களையும் கேட்டிருக்கோம், ஓதி இருக்கிறோம், படித்திருக்கிறோம், தினமும் ஓதக்கூடியவர்கள். அந்த திருநாமங்களை ஓதி ரப்பிடத்தில் நமது தேவையை நாம் கேட்கக்கூடியவர்கள். அப்போ ஒவ்வொரு மோமீனும் தெரிந்து கொள்ளுங்கள், இறைவனுடைய அர்ஷு அதிர்ந்து இறைவனை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அந்த ஆற்றல் மிகுந்த மகத்தான வல்லமை மிகுந்த ஒரு இஸ்மு.
யா மாலிகுல் முல்கி யாதல் ஜலாலி வலிக்ராம் யா அல்லாஹ், யா மாலிகுல் முல்கி யாதல் ஜலாலி வலிக்ராம் யா அல்லாஹ், யா மாலிகுல் முல்கி யாதல் ஜலாலி வலிக்ராம் யா அல்லாஹ். கேட்கும் போதே ஒரு கம்பீரமாக இருக்கிறது. கேட்கும் போதே அதற்கு ஒரு ஆற்றல் இருப்பதை நமக்கு உணர முடிகிறது. இறைவனுடைய திருநாமங்கள் சேர்ந்து நாம் துஆ செய்யக்கூடிய ஒரு மகத்தான ஒரு பெயராகும் யா மாலிகுல் முல்கி யாதல் ஜலாலி வலிக்ராம் யா அல்லாஹ். இறைவனுடைய சிம்மாசனத்தையும் இறைவனுடைய இந்த ஆகாயத்தையும் இந்த பூமியையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் அனைத்தையும் படைத்து அதனை ஆட்சி செய்யக்கூடிய ரப்பே, எல்லாவற்றையும் படைத்து அதனை பார்க்கக்கூடிய அதனை ஆட்சி செய்யக்கூடிய அரசனாகிய ரப்பே அப்படின்னு அர்த்தம் வரக்கூடிய இந்த இஸ்மு. இந்த ஒரு இஸ்ம ஒவ்வொரு அடியானும் 15 தடவை ஏதாவது ஒரு நேரத்தில், அது மகரிப்புக்கு பின்னாக இருக்கலாம் அல்லது இஷாவுக்கு பின்னாக இருக்கலாம், 15 தடவை ஓதிவிட்டு அவன் ஆத்மார்த்தமாக முழு மனதோடு அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்தால் இறைவனுடைய அந்த அர்ஷ என்பது அதிரும். அந்த நேரத்திலேயே இறைவன் அதை கவனிப்பான். நமது தேவை ஹயரானதாக இருந்தால் அதை அல்லாஹு தாலா நமக்கு பூர்த்தி செய்து தருவான். நீங்கள் ஓத வேண்டிய எண்ணிக்கை 15 தடவை. 15 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இனி இறைவனுடைய சக்தி மிகுந்த மற்றொரு இஸ்மை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இஸ்மை நீங்கள் ஓத வேண்டியது, நீங்கள் இறைவனிடத்தில் துவா செய்வதற்கு முன்னதாக 17 தடவை இந்த ஒரு இஸ்மை ஓதிவிட்டு அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்ய வேண்டும். இறைவன் உங்களுடைய அந்த ஒரு துவாவை ஏற்றுக்கொள்வான். நமது தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்து தருவான். நமது வியாபாரம், நமது தொழில், நமது பிஸ்னஸ், நமது பிள்ளைகளுடைய படிப்பு, நமது மகன் ஒரு இன்டர்வியூக்கு போகிறான் அல்லது கணவர் ஒரு வேலைக்காக முயற்சி செய்கிறாங்க அல்லது வெளிநாட்டிற்கு வேண்டி விசா ரெடியாக்க போகிறீங்க, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கு இறங்குவதற்கு முன்னதாக உங்களுடைய வலது கையை மார்பில் வைத்து 5 தடவை இந்த ஒரு இஸ்மை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நினைத்த ஒரு வேலை ஹயராக உங்களுக்கு கிடைப்பதற்கு, நினைத்த ஒரு கல்யாண வரன் அது உங்களுக்கு ஹயராக நடந்து கிடைக்க, நீங்கள் ஒரு காரியத்திற்காக செல்கிறீங்க அது நீங்கள் நினைத்தது போல் நடந்து கிடைக்க இந்த ஒரு இஸ்மை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். அந்த சக்தி மிகுந்த திருநாமம் யா அனியு யா மொஇனி யா அல்லாஹ், யா அனியு யா மொஇனி யா அல்லாஹ். செல்வம் நிறைந்த ரப்பே, பணம், செல்வம், ரிஸ்கு அனைத்தும் உள்ள ரப்பே. நமக்கு என்ன தேவை இருந்தாலும் என்ன வேதனை இருந்தாலும், நமக்கு பண தேவையா, செல்வம் தேவையா, வசதியா, எதுவாக இருந்தாலும் நாம் ஒவ்வொருவருமே ரப்பிடத்தில் தான் கேட்போம். ஆனால் இறைவனுக்கு யாரிடமாவது கேட்க வேண்டுமா? நம்மை படைத்த ரப்புக்கு யாரிடத்திலும் எதையும் கேட்க வேண்டிய தேவையில்லை. அப்போ இந்த சக்தி மிகுந்த இந்த ஒரு திருநாமத்தை நீங்கள் துவா செய்வதற்கு முன்னதாக, நீங்க எந்த நேரத்தில் துவா செய்தாலும் 17 தடவை இந்த ஒரு திருநாமத்தை ஓதிவிட்டு உங்களுடைய தேவையை நீங்கள் ரப்பிடத்தில் கேளுங்கள். இந்த ஒரு இஸ்மின் பரக்கத்து கொண்டு அதனுடைய வல்லமை கொண்டு, ஆற்றல் கொண்டு அல்லாஹு தாலா உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து தருவான். அதற்கு கூடவே நீங்கள் வியாபாரத்துக்கு, பிஸ்னஸுக்கு, கல்யாண ஒரு யோசனைக்கு வேண்டி அல்லது ஏதாவது ஒரு பண ஈடுபாடு அதற்கு வேண்டி இறங்கும்போது உங்களுடைய வலது கையை மார்பில் வைத்து 5 தடவை இந்த ஒரு இஸ்மை ஓதி ரப்பிடத்தில் துவா செய்யுங்கள். யா மாலிகுல் முல்கி யதல் ஜலாலி வலிக்ராம், யா மாலிகுல் முல்கி யதல் ஜலாலி வலிக்ராம், யா மாலிகுல் முல்கி யதல் ஜலாலி வல், யா மாலிகுல் முல்கி யதல் ஜலாலி வலிக்ராம், யா மாலிகுல் முல்கி யதல் ஜலாலி வலிக்ராம். இந்த ஒரு இஸ்மை நாம் ஓதும் போதே நமக்கு ஒரு கம்பீரம் தெரிகிறது. ஆற்றல் மிகுந்த இந்த ஒரு இஸ்மை நான் சொல்லி தந்த முறையில் நாம் நுழைய இருக்கின்ற இந்த ரமலானுடைய புனிதமான நாட்களில் அதிகதிகமாக ஓதுவோம். இப்பொழுதே இந்த ஷோபானுடைய கடைசி நாட்களிலேயே நாம் இதை ஓத ஆரம்பித்து விடுவோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய எந்த ஒரு தேவையும் இந்த நாட்களின் பரக்கத்து கொண்டும் நாம் நுழைய இருக்கின்ற ரமலான் மாதத்தின் பரக்கத்து கொண்டும் இறைவனுடைய சிம்மாசனத்தையே அதிரக்கூடிய இஸ்மின் பரக்கத்து கொண்டும் அல்லாஹு தாலா உங்களது தேவையை பூர்த்தி செய்து தருவான். அதே போலவே நான் கற்றுத்தந்த மற்றொரு இஸ்மையும் நீங்கள் இந்த புனிதமான நாட்களில் ஓத மறந்து விடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.